Diapers two
Pipers.
Subscription advisory. Watching videos without subscribing is injurious to YouTubers. Please subscribe.
Hi மக்களே, welcome to Diapers to Pipers. சபரிமலையோட மலை சரிவில் மகர மாசத்துல அந்த ஒரு நிமிஷம் கோடான கோடி பக்தர்கள் கண்களில் ஒரே ஒளி, ஒரே நம்பிக்கை, அதுதான் மகர ஜோதி. ஒவ்வொரு வருஷமும் மகர சங்கராந்தி அன்னைக்கு சபரிமலைக்கு எதிரில் இருக்கிற பொன்னம்பல மேட்டுல திடீர்னு தோன்ற அந்த தெய்வீக ஒளி தான் மகர ஜோதி. அந்த ஒளியை பார்க்க கண்ணுல தூக்கம் இல்லாம, கால்ல வலிய மறந்து, உள்ளத்துல ஐயப்பனை தாங்கி லட்சக்கணக்கான பக்தர்கள் காத்திருப்பாங்க. சுவாமியே சரணம் ஐயப்பான்ற கோஷம், நாற்பத்தோரு நாட்கள் விரதம், பிரம்மச்சரியம், தூய்மையான மனசு, இது எல்லாத்துக்கும் முடிவா ஐயப்பன் அருளோட சின்னமா மகர ஜோதி தரிசனம். இது ஒரு ஒளி மட்டும் இல்ல, பக்தியோட உச்சம். மகர ஜோதி எப்படி தோணுது? அது நேச்சுரலா இல்லை மேன்மேடான பல கேள்விகள் இருந்தாலும் பக்தர்களுக்கு அது ஒரு நம்பிக்கையின் ஒளி. இதை பத்தி நாம இப்போ ஆராய வேண்டாம். அந்த ஒளி தோன்ற அந்த ஒரு நொடியில சபரிமலை முழுக்க சுவாமியே சரணம் ஐயப்பான்ற கோஷம். இது ஒரு காட்சி இல்லைங்க, இது ஒரு ஸ்பிரிச்சுவல் வைப்ரேஷன். மலை ஃபுல்லா இருள்ல மூழ்கி இருக்கும். திடீர்னு ஒரு ஒளி மறையும், திருப்பியும் தோன்றும். இப்படி மூணு வாட்டி மறைஞ்சி மறைஞ்சி வரும். அந்த ஒரு நொடியில கண்ணீர், கைகூப்பல், சைலன்ஸ், பக்தி எல்லாம் ஒண்ணா கலக்கும். அந்த ஒரு நிமிஷம் ஒரு லைஃப் டைம் மெமரி. இதை டிவியில் பார்க்கும்போதே இப்படி புல்லரிக்குதே, இதை நேரில் பார்த்தா இதை லைஃப் டைமில் ஒரு வாட்டியாவது எல்லாரும் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணணும். மகர ஜோதி அண்ட் ஐயப்பன் பக்தர்களுக்கு சொல்ற செய்தி என்னன்னா, நம்பிக்கையோட இரு, துன்பம் கடந்தால் ஒளி உண்டு. விரதம், தியாகம், ஒழுக்கம் எல்லாத்துக்கும் அந்த ஒளியே சாட்சி. சபரிமலை ஒரு கோவில் மட்டும் இல்லை, அது ஒரு பயணம். மகர ஜோதி ஒரு ஈவெண்ட் மட்டும் இல்லை, அது ஒரு எக்ஸ்பீரியன்ஸ். ஒரு வாட்டி அந்த ஒளியை பார்த்தா வாழ்க்கையே மாறும்னு பக்தர்கள் சொல்றது முழுக்க முழுக்க உண்மை.
இந்த மகர சங்கராந்தியில் ஐயப்பனோட அருள் உங்கள் எல்லாரோட வாழ்க்கையிலையும் ஒளியாக பிரகாசிக்கட்டும். சுவாமியே சரணம் ஐயப்பா.
ॐ भूतनाथाय विद्महे भवपुत्राय धीमहि तन्नो शास्ता प्रचोदयात्।